வான்மலை பிரார்த்தனை கூட்டத்திற்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் நமது வனங்காவலர்கள், அறங்காவலர்கள், ஊழியர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
நன்னெறிகளை கடைப்பிடித்து அறக்கட்டளையின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து அருட்பணியாற்றுவேன் என எனது தாய் தந்தையர் நினைவில் இருந்தும் உண்மையாக உறுதியளிக்கிறேன்.
மூன்று ஆளுமையினால நம்முடைய சமுதாய வளர்ச்சிக்கும் உலக வளர்ச்சிக்கும் தடையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அது என்ன ஆளுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று புல்லறிவாண்மை, இரண்டு மடியாண்மை, மூன்று காரறிவாண்மை.
77, 78 வயசில் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி இளைய தலைமுறையாக அரசு அறிவிச்சிருக்கு, இந்த விளையாட்டு மூலியமாக அரசுடைய நிதிகளும் கல்லூரியில் சீட்டும் வேலைவாய்ப்பும் அறிவிச்சிருக்காங்க இந்த வருடம் பூப்பந்து மூலியமாக அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி கல்லூரியில் அணுகுங்க, பல இடத்துல இந்த மாதிரி நிகழ்ச்சி பண்ணுங்க, இளைய தலைமுறைகளுக்கும் ஏழைகளுக்கும் வேலைவாய்ப்பும் கிடைக்கும், கல்லூரியில் சீட்டும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ஸோ இப்படி ஒரு அருமையான இடத்துக்கு எங்களை இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஆக்சுவலாக சின்ன வயசுலேயே நானும் ஏதாவது ஒன்று பண்ணணும், இது மாதிரி க்ரீன் இந்தியா மூவ்மெண்ட் இது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைப்போம். ஆனால் அதுக்கான சான்ஸ் எனக்கு கிடைக்கல. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் இப்படி ஒரு இடத்துக்கு வந்திருக்கேன், இப்படி ஒரு பீப்புள் செட் ஆஃப் பீப்புள்ஸை நான் பார்த்துருக்கேன். ஸோ ரொம்ப thanks. So as soon as possible நான் இதில் மெம்பராக கண்டிப்பாக நான் அதில் ஜாயின் ஆகிடுவேன்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சாருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கணும், பழனியப்பன் சாருக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தது. நான் மெட்ராஸில் வளர்ந்த பையன், இதெல்லாம் ரொம்பலாம் நான் பார்த்தது கிடையாது. எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. பட் கூடிய சீக்கிரம் இதில் நிறையா கற்றுக்கிட்டேன் நான் இன்னைக்கு கண்டிப்பாக.
ஆனால் நியர்லி பார்த்தீங்கன்னா ஒரு 9 இயர்ஸ் பிஃபோரில் நாங்கள் இந்த சேம் கான்செப்ட் வந்து வனத்துக்குள் கான்செப்ட் வந்து நாங்கள் ஒரு 1.5 ஏக்கர் வாங்கி நியர்லி பார்த்தீங்கன்னா ஒரு மருந்து வெளியிருந்து யூரியாவோ மற்ற எந்த இதுவும் போடாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கையிலே கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷமாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஆண்டவனுடைய கிருபையினால் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு மிகப்பெரிய பாக்கியசாலியாக உணர்கிறேன். நீர், நெருப்பு, ஆகாயம், பூமி, காற்று, இந்த 5 பஞ்சபூதங்கள் உள்ளடக்கியதுதான் நமது பூமி. இந்த பூமியினுடைய இடத்தில் இங்கு வந்து இருக்கிறோம் என்ற உணர்வு ஏற்படுகிறது.
வணக்கங்க. நான் வந்து என் பேர் தக்ஷிதா. நாங்கள் ஸ்டூடெண்ட் ஹைவ் அப்படிங்கிற ஒரு கம்யூனிட்டிலேருந்து வரோங்க. நாங்கள் வந்து அதை ஒரு 1 இயர் நடத்திட்டு இருக்கோம். நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸாக சேர்ந்து நாங்கள் எல்லோரும் ஒரு 15, 16, 17 அப்படிங்கிற அந்த எல்லோரும் சேர்ந்து நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோங்க. ஸோ அதில் வந்து நாங்கள் அண்டர் ப்ரிவிலேஜ் சில்ட்ரன்ஸ்க்கு வந்து ஸ்போர்ட்ஸில் எக்ஸல் பண்ணுறதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்குறோங்க இது வரைக்கும்.
எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் சுதர்ஷனா. நானும் ஒரு proud member of the Student Hive community. எங்களோட மோட்டிவ் பார்த்தீங்கன்னா, இந்த இனிஷியேட்டிவ் உங்கள் மூலியமாக பண்ணுறதுல ஒரு பெரிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு வந்துட்டு 10 வயது மேலுள்ள பெண் குழந்தைங்களுக்கு வந்துட்டு அவங்க உடம்புல வர மாற்றங்களை வந்துட்டு அவங்கள ஏற்ற வரைக்கும். அப்புறம் வந்துட்டு மென்ஸ்ட்ரேஷன் ஹெல்த்து, அதோட ஹைஜீன் பற்றி நாங்கள் சொல்லித்தரதுக்கு தான் இந்த மெயின் இனிஷியேட்டிவே நாங்கள் எடுத்து.
வில்லேஜ் பீப்புள், வில்லேஜ் குழந்தைங்களுக்கு, பெண்களுக்கு அவங்களோட மென்சுரேஷன், பீரியாடிக்கல் ஹெல்த் பற்றி ரொம்ப தெரியாதனால அவங்க நிறைய நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க ஃப்யூச்சரில், ப்ரெக்னென்சி முதல் கொண்டு. ஸோ I was like, சரி, நம்மளுக்கு வனம் இந்தியான்னு ஒரு நல்ல ஆர்கனைசேஷன் இருக்க போது ஏன் நீ வெளியே போய் தேடிட்டு இருக்க, நீ வா, நாம் போய் ப்ரெசென்ட் பண்ணுவோம். அவங்க நான் ரொம்ப புரிஞ்சுக்கிறவங்க எல்லாருமே. இவ்வளோ நாளாக நான் பார்த்த ஒவ்வொரு தாத்தாஸ், அங்கிள்ஸ் எல்லாருமே நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, நான் கண்கொள்ளா பார்த்தது. ஸோ I was like, வாங்க நம்ம ப்ரெசென்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு.
நான் வந்து டிஎன்எஸ்டிசி கார்பரேஷன் டிரைவராக இருக்கிறேங்க. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே நீங்கள் சொல்கிற மாதிரி வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் மாதிரி நான் வீட்டிலே வந்து சின்ன சின்ன பூச்செடிகளை அப்போவே வளர்க்குறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. வீட்டில் யாரும் வளர்க்க மாட்டாங்க. தோட்டம் மாதிரி வச்சுருப்பேங்க.
நம்ம எப்படி மரங்களை வளர்த்து பசுமை பரப்பை அதிகரித்து நாம் மரங்களினூடே வாழ்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்குறோமோ, உருவாக்குவது முக்கியம். அதே போல் நம்முடைய எதிர்கால சந்ததியினர் ஒரு நஞ்சில்லாத உணவை உண்பதற்காக ஒரு இயற்கை விவசாயத்தை அது ஊக்கப்படுத்துவது, அது வந்து வன இந்தியாவினுடைய ஒரு கொள்கை கோட்பாடாக இருந்துகிட்ருக்கு.
அப்போல்லாம் நாங்கள் வந்து பிஸ்னஸ் ஆரம்ப கட்டம் அப்படிங்கிறங்காட்டி நாங்களும் கோயம்புத்தூரில் மார்க்கெட்டிங் டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டியில் ரொம்ப தீவிரமாக அதில் போயிட்டுருப்போம். அப்பா வந்து அங்கே யூனிட்டில் இருந்தாருங்க. சரி, யூனிட் பக்கத்தில் யாரோ ஒருத்தர் இருக்குன்ட்டு அப்பா அங்கேயே உள்ளேயே இருந்தார். அப்போ அவரோட வேலை என்ன அப்படின்னா, கிடைக்கிற மரத்தெல்லாம் உள்ளே நட்டிகிட்டு இருப்பாருங்க. அந்த ஏரியா கொஞ்சம் வறட்சியான பகுதியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி நாங்கள் 2016இல் எல்லாம் மொத்தமாக ஷிஃப்ட் பண்ணிவிட்டு கோயம்புத்தூரில் இருக்கிற யூனிட்டை அதே ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஒரே இடத்துல ஆப்ரேட் பண்ணிக்கலாம், நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும் அப்படின்ட்டு எல்லாத்தையும் ஒரே இடத்துல ஒருங்கிணைச்சு போனோமுங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சதுங்க, அந்த மரம்லாம் நல்லா 2008லேருந்து 2016க்குள்ளார அருமையாக வளர்ந்துங்க. கம்பெனிக்கு டெய்லியும் போயிட்டு வர்றதுன்னா ஒரு மன அமைதி இருக்குங்க.
வர்ற 11ஆம் தேதி நிலம் நீர் காற்றுன்னு சொல்லி ஜனனி உயிர் சூழல் வனம் இந்தியா நாங்கள் எல்லாம் சேர்ந்து டெக்ஸ் வேலையில் வந்துங்க விவசாயிகளுக்கு எளிய முறையில் பெரிய பெரிய மிஷினரிஸ் வச்சு அவங்க விவசாயத்தை வந்து கையாளாமல் சிம்பிளான மெத்தேடில் மண் எப்படி டெஸ்ட் பண்ணுறது, நிலத்தடி நீர் எப்படி மேம்படுத்துறது, எளிய வரை விவசாய கருவிகள் இதெல்லாம் நாங்கள் டிஸ்பிளே பண்ணுறோம். இயற்கை விவசாயம் எல்லாம் கலந்துக்கிறாங்க. கண்டிப்பாக எல்லோரும் நீங்கள் கலந்துக்கணும்.
அமைதியாக கண்களை மூடி இரண்டு கரங்களை கோர்த்து கொள்ளவும். ஆழ்ந்த சுவாசம் எடுத்துக்கொள்வோம். அன்னை, தந்தை, ஆசானை வணங்கிக் கொள்வோம். வனம் அமைப்பின் வான்மழை வேண்டியும் உலக நலன் அமைதி வேண்டியும் 497வது வார பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்த எவரெஸ்ட் ஸ்டார் ஸ்போர்ட்ஸினுடைய நிறுவனர் திரு தங்கவேல் அவர்களையும் அவர்களுடைய மாணாக்கர்கள் அன்புக்கரசன், விக்னேஷ், ஜாய்சரன், ரமேஷ், சேதுராமன், சக்தி, கமலேஷ், சந்தோஷ் அவர்களையும் Suntrack technology South India head Thiru Muthuraman Srinivasan அவர்களையும் ரேசோன் எனர்ஜி திரு அருண்குமார் அவர்களையும் நாமக்கல்லிலிருந்து வருகை புரிந்திருக்கும் திரு பாக்கியராஜ் அவர்களையும் ஊஞ்சப்பாலத்திலிருந்து வந்திருக்கும் நாராயணசாமி குழுவினரையும் விசாகா பெயிண்ட் சக்கரவர்த்தி அவர்களையும் அவரோடு வந்திருக்கும் ரவி அவர்களையும், அக்கராணத்திலிருந்து வருகை புரிந்திருக்கும் ஈஸ்வரன் அவர்களையும், ஆலூத்து விக்னேஷ் அவர்களையும், சுகுணா பள்ளியிலிருந்து வந்திருக்கும் தனிஷ்கா, தக்ஷிதா, சுதர்சனா மாணவிகளையும், நமக்கெல்லாம் வரவேற்புரை நல்கிய இந்த அமைப்பின் தலைவர் திரு சின்னசாமி அவர்களையும், பொருளர் திரு விஸ்வநாதன் அவர்களையும், இந்த கூட்டத்தை வழிநடத்திய இயக்குனர் ஈஸ்வரமூர்த்தி அவர்களையும், இணைச் செயலாளர் நடராஜன் அவர்களையும், இந்த பிரார்த்தனை கூட்டம் நிறைய அன்பர்களுக்கு தகவலை தெரிவித்து அவர்களையெல்லாம் அழைத்து வந்து இதை உலகறிய செய்ய பொறுப்பேற்றிருக்கும் TMS Palaniswami அவர்களையும், மழைநீர் சேகரிப்பை ஒரு தவமாக வேள்வியாக செய்து வரும் ஐடியல் பழனிசாமி அவர்களையும் மற்றும் இயக்குனர் பெருமக்கள் அனைவரையும், வனம் ஊழியர்களையும், அறம் காவலர்களையும் எல்லாம் வல்ல இறையருள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமைய வேண்டியும், இந்த திருக்கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருள் பெருங்கருணையாலே நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்யறிவு, வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் பெற வேண்டியும் வேண்டி, இந்த கூட்டத்தில் வந்துள்ள அனைவருக்கும் உணவு வழங்கி மகிழும் நிதி இயக்குனர் PMR Sundaramurthy அவர்களை வாழ்த்தி, அவர்கள் தம் குடும்பமும் தொழிலும் மேன்மேலும் நன்றாக வளர வேண்டும் என்று வேண்டி வாழ்த்தி இந்த கூட்டத்தை இத்தோடு நிறைவு.